கல்லீரலை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்ட இலையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கொசுக்கள் நம்மை கடிப்பதால் டெங்கு, மலேரியா போன்ற பயங்கரமான நோய்கள் உண்டாகிறது. இந்த டெங்குவுக்கு ஆங்கில வைத்தியம் இருந்தாலும் சில இயற்கை வைத்தியமும் கை கொடுக்கிறது. அது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கொசுக்களால் பரவும் டெங்கு காய்ச்சலுக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கிறது பப்பாளி இலை சாறு. கொசு மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலுக்கு பலராலும் பரிந்துரைக்கப்படும் பொதுவான ஒரு தீர்வு பப்பாளி இலை சாறாகும். கொசு மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் ஏடிஎஸ் கொசுக்கள் நம்மை கடிக்கும் பொழுது நமது இரத்தத்தில் பரவுகிறது. இந்த கொசு மூலம் பரவும் டெங்குவால் இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை கடுமையாக குறைகிறது. இந்த நேரத்தில் நாம் பப்பாளி இலைச்சாற்றை அருந்தும் போது அது இரத்த பிளேட்லெட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. மேலும் கொசுவால் பரவும் மலேரியா ஜுரத்திற்கு எதிர்ப்பு பண்புகளை பப்பாளி இலை அதிகளவு கொண்டுள்ளது. பப்பாளி இலையில் காணப்படக்கூடிய அசிட்டோஜெனின் என்ற கலவை மலேரியா மற்றும் டெங்கு போன்ற ஆபத்தான நோய்களை தடுக்க உதவுகிறது. மேலும் நம் உடலில் கல்லீரலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பது இந்த பப்பாளி பழமாக உள்ளது. அதுபோல ஆரோக்கியம் மிகுந்த பப்பாளி இலைச்சாறு கல்லீரலை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது. இதன் மூலம் நீண்ட நாட்களாக இருக்கும் கல்லீரல் நோய்கள், மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் அலர்ஜி போன்ற நோய்கள் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கல்லீரலை பலப்படுத்த மட்டுமே இந்த இலைச்சாறு பயன்படுகிறது. இருப்பினும் ஏதாவது ஆரம்பகால நோய் அறிகுறிகள் இருந்தாலோ கல்லீரலில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலோ மருத்துவரை அணுகி அதற்கு ஏற்றாற்போல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது மிகச்சிறந்ததாக உள்ளது. வெறும் பப்பாளி இலைச்சாறு மட்டுமே கல்லீரலை நோயிலிருந்து பாதுகாக்காது.